யாழ்ப்பாணம் வாதரவத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த வீரசிங்கம் நாகரத்னம் அவர்கள் 17/11/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னையா செல்லாச்சி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கிருஷ்ணபிள்ளை தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கிருஷ்ணபிள்ளை வீரசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற குமாரவேல், காலம் சென்ற செல்லையா, காலம் சென்ற நாகமுத்து மற்றும் சிவகுரு பகவதி தங்கவேலாயுதம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான செல்லம்மா, அழகம்மா, குமாரவேலு, திகழம்மா, அமரசிங்கம் மற்றும் ஏகாம்பரம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், மல்லிகாமலர், கணேசதாஸ், லலிதா, சண்முகதாஸ், உஷாநந்தினி, கோபாலதாஸ் ஆகியோரின் அன்பு தாயாரும், யோகராசா, சத்யதேவி, ஜெகதீஸ்வரன், செந்தியா, லிங்கராசா, குமுதினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜெர்மனியைச் சேர்ந்த யசோதரன் யசிந்தினி, ஜயானி பாலேந்திரா, கயந்தா செந்தில்குமார், கோசலா குருபரன், திசா அஜந்தன், கருணதாஸ் காயல், சிவதாஸ், சுயானா ராம்கி, அனிதா பிரவீணன், அஜிந்தாஸ், அஜிந்தா ராஜா, அபிரா, ஜெஹிந்தாஸ் கார்த்திக், சாருமதி, ஜசிந்தாஸ், தஜிந்தாஸ், ஜெசிந்தாஸ், நிஷாந்தாஸ், அஸ்வினி, சுஜானி, அஹிந்தாஸ் ஆகியோரின் அன்பு பேத்தியும், அக்ஷயா, அயன், ஆராதனா, அஞ்சனா, ஜெய்வின், ஜெய்சனா, மாயோன், ருத்ரன், தீக்ஷிதா, மித்ரன், பீஷ்மன், யாத்ரன், அமானிகா, யாரா, வினிஷா, ஆரியன், எஃபி, டியோன், ஆரோன், ரியா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.